சென்னை முதன்மை செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சகோதரரும் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவருமான அசோக்குமார் தாக்கல் செய்த மனு குறித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த வழக்கில் அசோக்குமார் தனது உடல்நல குறைபாடுகள் காரணமாக, குறிப்பாக இதய சிகிச்சைக்காக அமெரிக்கா செல்ல தேவையான அனுமதியை கோரி அதிகாரப்பூர்வமாக மனு தாக்கல் செய்திருந்தார். அசோக்குமார் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம் வழக்கில் முக்கிய குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான 13 பேரில் ஒருவர் ஆவார். இந்த வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை சுமார் 5000 பக்கங்களை கொண்ட ஆவணங்களை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. கடந்த காலத்தில் இவர் அமலாக்கத்துறை வழங்கிய சம்மன்களுக்கு பல முறை ஆஜராகாததுடன் தலைமறைவாகவும் இருந்தார். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜராகி ஜாமீனிலும் வெளியே வந்தார். இந்நிலையில் அவர் இதய சிகிச்சைக்காக வெளிநாடு செல்ல விரும்பியதாக கூறி அனுமதி கோரியிருந்த நிலையில் அந்த மனு நீதிபதி கார்த்திகேயனின் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. விசாரணையை மேற்கொண்ட நீதிபதி வழக்கில் விசாரணை முக்கிய கட்டத்தில் உள்ளதை கருத்தில் கொண்டு அசோக்குமாரின் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். இதனால் அவர் அமெரிக்கா செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பு நீதிமன்றத்தின் வழக்கியலில் கடுமையையும் குற்றச்சாட்டுக்கு உள்ளான நபர்கள் மீது காட்டப்படும் சட்டபூர்வமான அணுகுமுறையையும் வெளிக்கொணருகிறது. தற்போதைய சூழ்நிலையில் அசோக்குமார் நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டில் தொடர்ந்தும் இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. senthilbalaji அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட போது தப்பிச் சென்ற தம்பி ashock 471 நாட்கள் கழித்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்தும் கூட சிறிது காலம் தலைமறைவாகத்தான் இருந்தார். இந்த நிலையில் வழக்கு விசாரணை தனக்கு சாதகமாக அமையுமோ அமையாதோ என்ற பதற்றத்தில் வெளிநாடு செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் பாஸ்போர்ட் அதிகாரிகளிடம் சிக்கி இருப்பதால் சிகிச்சைக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் என இதுபோன்ற நாடகத்தை நடத்தி வருவதாகவும் அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.